26 பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த 2 நாளாக அதுதான் நியூஸாக ஓடிக்கிருக்கு. எந்த நியூஸ் எடுத்தாலும் கற்பனை ராமு, கற்பனை ராமு, கற்பனை ராமு. எங்கள் அப்பாவை துரிதமாக செயல்பட்டு என் கையில் ஒப்படைச்சதுக்கு, எங்கள் குடும்பத்தை பிரித்து என்னைய பிரித்து எனக்காக இந்த 2 நாளாக அதுதான் நியூஸாக ஓடிக்கிருக்கு. எந்த நியூஸ் எடுத்தாலும் கற்பனை ராமு, கற்பனை ராமு, கற்பனை ராமு. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மாண்புமிகு பாரத முதல்வர் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்கள் அப்பாவை துரிதமாக செயல்பட்டு என் கையில் ஒப்படைச்சதுக்கு மிக்க நன்றி.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா நீங்கள் உங்கள் தரப்பு, உங்கள் குடும்பத்தில் இருந்து?
எங்கள் அப்பா அந்த காலத்து வறுமையின் காரணமாகத்தான் 26 வருஷம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை எங்கள் குடும்பத்தை பிரித்து என்னைய பிரித்து எனக்காக ஓட உழைச்சி அந்த நாட்டிலே இறந்து போயிட்டார்.